Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Vins Stephen. தினமும் உங்களோட நான் பேசிக்கொண்டு வருகிறேன். இந்த நல்ல நாளில கூட ஆண்டவருக்கு அவருடைய நாமத்தை நம்ம ஒரு நன்றி சொல்லி ஒரு பாடலை ரெண்டு வரி பாடிட்டு இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கேட்க போறோம். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. ஆமென். ஆமாங்க, இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நம்ம ஆரம்பிக்கும் போது அந்த நாள் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக மன ரம்மியமாக இருக்கும். ஆமென். இன்னைக்கும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோட பேச போகிறேன். பார்க்கலாங்களா? சங்கீதம் 23ஆம் அதிகாரத்தில் 6வது வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். பிரியமானவர்களே, வசனம் பாருங்க, சூப்பரா ஆண்டவர் தாவீது சொல்றார் சங்கீதத்திலே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம், நம் உயிரோடு வாழும் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும். அதாவது நன்மை, நல்ல விஷயங்கள், கிருபை என்பது இரக்கம், தயவு. அப்போ ஆண்டவர் நமக்கு நன்மையும் கிருபையும் நம்மளை தொடரும்படியாக அவர் செய்ய போகிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அதாவது ஆண்டவருக்குள்ள நம்ம வாழ்கின்ற போது அவருடைய உறவுக்குள்ள நம்ம நீடித்த நாட்கள், இந்த உலகத்தை முடிந்து அவரோடு நம்ம செல்ற வரைக்கும் நம்ம அவரோடு நிலைத்திருப்போம். ஆண்டவர் அப்படியாக நம்ம இந்த காலை வேளையில சொல்கிறாரு. இந்த வசனத்தை கொண்டு இந்த நாளை நீங்க தொடர்ந்து வேலை செய்யுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாள் ஆண்டவர் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக நல்ல ஒரு பலனை சமாதானத்தை தர வல்லவராக இருக்கிறார். ஜெபித்துக் கொள்வோம். உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். God bless you. Amen. Thank you.